தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஐந்து நான்கு நான்கு ஒன்பது இரண்டு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சன் ப்ரூஃபின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். Sun Proof the construction chemical.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
பெரியார்னா யாரு தெரியுமா?
தெரியாது, கேள்விப்பட்டதில்ல.
பெரியார்னா யாரு தெரியுமா?
ஆ தெரியாது ப்ரோ.
Periyar தெரியும். வயசுல பெரியோர் எல்லாரும் Periyar.
இருபத்தாறுல பெரியாரை ஒண்டி பெரியாரின் கொள்கைகள், பெண்ணுரிமை பத்தி அவர் என்ன சொன்னாரு, படிப்பை பத்தி என்ன சொன்னாரு, அதுக்கப்புறம் இந்து மதத்தை ஒண்டி என்ன சொன்னாரு என்ன சொன்னாருன்னு சொல்லி வேற எதுவுமே வேண்டாம், அதை ஒண்டி தொட்டு அரசியல் பண்ணட்டும்.
பெரியார்னா யாரு தெரியும்?
ஆ கேள்விப்பட்டிருக்கோம்.
மத சுதந்திரம், மதம் அதெல்லாம் வந்து நம்ம இந்து மதத்துக்கு ஒண்டி பேசுற மாதிரி தான் தெரியுது எனக்கு.
பெரியார்னா யாரு தெரியும்?
தெரியாது, கேள்விப்பட்டதில்ல.
தெரியாது ப்ரோ.
ஆ கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ தெரியுமே, ev ramasamy நாயக்கர், விடுதலை அப்படின்னு ஒரு பத்திரிகையுடைய ஓனர்.
நிச்சயமா தெரியும். Periyar தெரியும். வயசுல பெரியோர் எல்லாரும் Periyar. ஈவி ராமசாமி நாயக்கர்ன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
Periyar தெரியும் எனக்கு. ஈவே ராமசாமி நாயக்கர்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஈவேரா அப்படின்னு சொல்லுவாங்க.
Periyar தெரியும் சார்.
ஆ தெரியும், பெரியாரை பற்றி தெரியும். பட் பெருசாக என்ன என்ன அவரை பற்றி என்ன கேட்குறீங்க வேற என்ன
தெரியும் ப்ரோ.
இல்ல, அவர் தான் பெண்ணுரிமை, சமத்துவம், சமூக நீதிக்காகலாம் போடி போராடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் வந்து ஜாதிய கட்டமைப்பு அவர் தான் உடைச்சிருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆக்சுவலாக வந்து அப்போ பாரதியார் வந்து அவருக்கு முன்னாடி பாரதியார் நிறைய பேசியிருக்காரு. அவரை பற்றி பேச மாட்டேங்கிறாங்களே, ஏன் இவரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க? அது கேட்க வேண்டிய கேள்வி தானே, யாருமே கேட்கறது இல்லையே. இது வந்து இந்த க குடும்பத்துக்கு சௌகரியமாக போச்சு. இது Periyar மண் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கும் லாஸ்ட் வீக்கில் வந்து திருவள்ளூருக்கு வந்து நிறைய ப்ராமினன்ஸ் கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், பெரியாரை தூக்கி போட்டு திருவள்ளுவர் மண் அதுன்னு எதாவது பேசுவாங்க. இவங்களோட பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக எல்லாம் பண்ணுறாங்க.
அதெல்லாம் வந்து சும்மா பச்சை பொய், அது மாதிரிலாம் கிடையாது. அவங்கவுங்க படித்து அவங்கவுங்க முன்னுக்கு வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க, எல்லாரும் எல்லாம் அவங்கவுங்களுடைய உழைப்பில் அப்படியே வந்திருக்காங்க. அவர் சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
அவர் வந்து பொதுவாக வந்து எல்லாம் வந்து மத மதங்களை வந்து அவர் பிரித்து பேசலை.
எல்லாரும் ஒன்று தான், தாழ்ந்தவர்கள் ஒன்று தான் சொன்னவர். நல்ல ஒரு மனிதர், போற்றக்கூடிய மனிதர், உலகம் போற்றக்கூடிய மனிதர் தந்தை பெரியார்.
அவர் வந்து தான் சாதியை ஒழிச்சாரு.
ஆ, அப்படிதான் நினைக்கிறேன். ஓகே, அந்த மாதிரி ஓகே. அவர் தந்தை பெரியார் வந்து ஜாதிங்கிறது என்னை பொறுத்தளவு தெரியல.
இப்போ சாதி இருக்கா சார் தமிழ்நாட்டில்? இல்ல, அவர் தான் இங்க தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து பெண் கல்வி அதெல்லாம் வந்து கொண்டு வந்தாரு, சாதியெல்லாம் ஒழிச்சாரு அப்படின்னு சொல்றாங்களே.
கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பெருசாக தெரியாது.
அவர் தான் இங்க சாதிய கட்டமைப்பை வந்து உடைச்சாரு அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாக்கம் இருக்கு.
சாதிய கட்டமைப்புடைய முக்கியத்துவத்தை உடைச்சாருன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வந்து அது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னு கருதக்கூடிய இது வந்து அவர் கொண்டு வந்தது தான்.
இன்னைக்கு தமிழகத்துல சாதி இருக்கா சார்?
இருக்கு, அதுல என்ன சந்தேகம்?
எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து பெண்ணுரிமை, மத சுதந்திரம், மதம் அதெல்லாம் வந்து நம்ம இந்து மதத்துக்கு ஒண்டி பேசுன மாதிரி தான் தெரியுது எனக்கு. மற்றபடி எனக்கு ஒன்றும் இது வேற மதத்துக்கு அவர் பேசுன மாதிரி தெரியல.
அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பெண்கள் வந்து கல்வி வந்து அதிகமாச்சு. அவர் தான் வந்து இங்க ஜாதிய கட்டமைப்பு அதெல்லாம் உடைச்சாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கருத்து உருவாக்கம் இருக்கு. எப்படி பாக்க?
அவர் வந்ததுனால வந்ததுன்னு சொல்ல முடியாது.
அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பெண்களுக்கான கல்விக்கு வந்து இங்க முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஜாதிய ரீதியிலான அந்த அமைப்பு கட்டமைப்புலாம் வந்து உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கல்வி வந்தோடனே ஜாதி ரீதியான கட்டமைப்புலாம் உடஞ்சிடுச்சு. கல்வின்றது காமராஜர் கொண்டு வந்தார். இவரால் அவர் ஏதாவது ஒரு பங்கு பண்ணியிருக்கலாம், பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் பண்ணான்னு சொல்ல முடியாது.
இவரால் முழு மாற்றம் அந்த
அதை ஒரு சான்ஸே இல்லை. அவருக்கு அதாவது முழு மாற்றம்னா வந்து காமராஜரால் மட்டும்தான். இவரெல்லாம் படிக்கல, இதுக்கு முன்னாடியே படிச்சுட்டாங்க எல்லாமே. அதெல்லாம் தவறான
ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட் தான் அது. Yes, that is true.
Sir, இன்னும் சில அரசியல் தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பாரதியார் அவங்க எல்லாம் பேசாத பெண் கல்வியா வந்து பெரியார் பேசிட்டார் அப்படிங்கிற சொல்றாங்க.
கரெக்டு தான்.
அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க பெண்களுக்கான கல்விக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஜாதி ரீதியிலான அந்த கட்டமைப்பெல்லாம் உடைச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை, எனக்கு ஐடியா இல்லை ப்ரோ.
அதை பத்திலாம் எதுவும் தெரியல.
ஐடியா இல்லை.
இல்ல, அவரால் தான் இங்க மாற்றம் கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கு. நிறைய பெண்களுக்கான கல்விலாம் வந்து அவர் தான் கொண்டு வந்தாரு அப்படின்றாங்க.
இல்லை, தெரியல எனக்கு, அது மாதிரி ஐடியா இல்லை.
ஆனா இப்போ தமிழ்நாட்டுல ஜாதி பார்க்கப்படுதா?
எனக்கு தெரிஞ்சு இல்லை. அங்கத்தை விட இங்கத்தை ரொம்ப இல்லை. சிலர் இருக்காங்க, இல்லாமல் இருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு பெருசாலாம் இல்லை.
அவர் தான் இங்க பெண்களுக்கு பெண் கல்வியை கொண்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கான அந்த பெண்ணுரிமை, சமத்துவம், சமூக நீதிலாம் அவர் தான் கொண்டு வந்தாரு அப்படின்றாங்க. ஜாதி ரீதியான அந்த கட்டமைப்பு அதெல்லாம் உடைச்சதா சொல்றாங்க.
அதை பத்தியே தெரியல, அதெல்லாம் எனக்கு தெரியல.
அவரால் இந்த மாற்றம் கொண்டு வரல.
இல்லை இல்லை.
சார், உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டு அரசியல வந்து பெரியாரை தொடாம வந்து இங்க அரசியலே பண்ண முடியாது அப்படின்னு இருக்காரு.
இல்லை இல்லை, அவர் வந்து திமுக இல்லாம அவர் தனியா சொல்லட்டும், அப்போ வந்து அவர் பெரியாரை தொட்டு அவர் பண்ணட்டும். இல்லைன்னா இந்த இப்போ எலெக்ஷன் வரப்போது இருபத்தாறுல பெரியாரை ஒண்டி, பெரியாரின் கொள்கைகள், பெண்ணுரிமை பற்றி அவர் என்ன சொன்னார், படிப்பை பற்றி என்ன சொன்னார், அதுக்கப்புறம் இந்து மதத்தை ஒண்டி என்ன சொன்னார், என்ன சொன்னாருன்னு சொல்லி வேற எதுவுமே வேண்டாம், அதை ஒண்டி தொட்டு அரசியல் பண்ணட்டும், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மோரோவர் அவர் dmk ங்கிற ஒரு பேக்ரவுண்டில் அதெல்லாம் பண்ண சொல்றாரு தவிர, நீங்களே dmk ங்கிற ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து எதை வேணாலும் சொல்லலாம். சொன்னாங்க நீங்கள் வச்சீங்கன்னா கட்சி கட்டமைப்பு இருக்கு, அவங்க ஓட்டு போட்டுருவாங்க, அவ்வளோதான். மற்றபடி அதுக்கு இதுக்கு இதை சொல்லி ஓட்டு வாங்கினாங்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்து நல்லா தெரிஞ்ச விஷயம், எல்லாருக்கும் தெரியும். அது அவருக்கும் தெரியும், அவர் மனசாட்சிக்கும் தெரியும். ஸோ ஏதோ ஒன்று சித்தாந்தம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நோ நோ நோ, என்னுடைய ஒப்பீனியன்.
அவங்க இங்க மாற்றம் எதுவும் வரல.
நீங்கள்லாம் என்ன நினச்சிட்டீங்க என்ன தெரியாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது.
டெபுட்டி சிஎம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியாரை தொடாம இங்க அரசியலே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
No comments.
பெரியார் தொடாம அரசியலே பண்ண முடியாது.
பண்ண முடியாது. பெரியாரை தொடாம அரசியல் பண்ண முடியாது. அவர் ஆதரித்தோ எதிர்த்தோ தான் அரசியல் பண்ண முடியும்.
ஓரளவுக்கு கரெக்டு தான் அது. Because E V Ramasamy Naicker is suppose to be the backbone of Dravidian politics. So You cannot erase him that easily. அவருடைய கருத்துக்களுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். Most people respect him and அவருக்கு தான் இயக்கமே இருக்கு. Veeramani is heading the institution.
Sir, அவருடைய கருத்துக்கள் மக்கள் அனைவராலும் ஏற்றுக்கப்பட்டிருக்கு.
Most of the people they accept.
ஏ- ஏற்கப்பட்டு
அதாவது he was outspoken. அவர் ப பல பேருக்கு பிடிக்காம போகும். Because out out and out பேசிடுறாரு. இந்த ஹிடன் ஒன்று பேசுறது ஒன்று கிடையாது. And for the upliftment of women நிறைய பேசியிருக்காரு. So we need to respect that.
புதுசா எந்த அரசியல் கட்சி வந்தாலும் பெரியாரை தொடாம அரசியலே பண்ண முடியாது அப்படின்றாங்க.
அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவங்களா வச்சுக்கிறதா அது ஒரு இவங்களுக்கு பொய்யான ஒரு போர்வை தான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் புது கட்சிங்க வந்துச்சுன்னா கண்டிப்பாக பெரியார் இல்லாத கட்சிங்களை நிச்சயமாக ஆதரிக்கலாம், தப்பு கிடையாது.
ஆ
இல்ல, தமிழ்நாட்டுல வந்து அவரை தொடாம வந்து அரசியலே பண்ண முடியாது அப்படிலாம் சொல்றாங்க.
இவங்களால பண்ண முடியாது, மற்றவங்க பண்ணுவாங்க, நல்லாவே பண்ணுவாங்க.
தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து பெரியாரை தொடாம அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
அது பெரியார் வந்து கரெக்டாக வந்து அவர் வந்து ஜாதியில் வந்து அவர் மக்கள் எல்லா மக்களை வந்து ஏழையாக இருந்தாலும் சரி வசதியாக இருந்தாலும் சரி எல்லாம் ஒரே மாதிரியாக தான் இருக்கணும், ஏற்றத்தாழ்வு வேண்டான்னு சொன்ன மனப்பான்மை சொன்னவர்.
நான் பார்க்குறேன், நான் நாற்பத்தஞ்சு வருஷமாக எனக்கு வந்து எழுபத்தி ஆமாம் எழுபத்தி ரெண்டு எம்ஜிஆர் பிரிஞ்சதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அப்போ அதெல்லாம் என்னுடைய, அதாவது நம்மளோட நினைவுக்குன்னு சிலது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என்னுடைய நினைவுகளில் நான் பார்த்துருக்கேன். எம்ஜிஆர் பிரிஞ்சதுலேருந்து போனதுலேருந்து வந்ததுலேருந்து எல்லாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் அவருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. எம்ஜிஆருங்கிற ஒரு ஐக்கான் பிரிஞ்சிருச்சு இல்லையா, பிரிஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இது தேவைப்பட்டிருக்கு, அதுக்காக பெரியாரை பிடிச்சிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்க்க போனால் சிஎன் அண்ணாதுரையே அவங்க வச்சு அரசியல் பண்ணியிருக்கலாம், பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்த இன்னும் கூட நல்லா இருந்திருக்கும். பட் இதை வந்து அதை ஒரு பிராண்டாக சொல்கிறாங்க. அவங்க கட்டமைப்பு இருக்குது. இப்போ எதிர்கட்சிகள்லாம் செதறி கிடக்குங்கும் போது அதை ஜெயிப்பாங்க. மறுபடியும் ஏதோ ஒரு இடைத்தேர்தல் திருப்பூர்ல எங்கே நடக்குது, ஈரோடா நடக்குது, அதுலேயே அவங்க ஜெயிக்கலாம்.
ஈரோடு ஈரோ.
ஜெயிக்கலாம்னா என்னென்னா ஒன்றுமே கிடையாது. மொத்தம் நூறு ஓட்டு இருக்குன்னு வச்சுங்க, இவங்களோட ஓட்டு முப்பதுங்கிறது கரெக்டு, மீதி எழுபது இருக்கு பாருங்க. எழுபது வந்து பத்து பத்து பத்துன்னு ஏழு பேர் பிரிஞ்சிருக்காங்க. அதுதான் மேட்ரு, எதுவுமே கிடையாது.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.